ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். Arannaamam ஆயிரத்தில் அவர் அப்பழுக்கற்றவராக இருக்கிறது மட்டும் இல்லை, தங்கிட்ட பக்தி பண்ணுற அடியார்களையும் அவர்கள்ட்ட இருக்கிற குறைகளெல்லாம் போக்கி அப்பழுக்கற்றவராக மாசு மறுவற்றவராக ஆக்குறார் அப்படிங்கிறது பார்த்தோம். அப்படி பண்ணுறதையும் அவர் எந்த ஒரு படாடோபமும் இல்லாத சாந்தமாக அமைதியாக பண்ணுறார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அப்படி இருக்கிற அவரோட பெருமைகளில் அடுத்த 959வது திருநாமம் சொல்கிறது ஓம் அமராய நமஹா அப்படின்னு இருக்குது. இதே திருநாமம் 280வது திருநாமம் வந்திருக்கு, இங்கே 959ஆவும் வருது. இந்த அமராய நமஹா அப்படின்னா இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா அழிவில்லாதவர் அப்படின்னு அர்த்தம். மரணம் மரணம் அப்படிங்கிற இல்லையா, மறிக்கிறோம் மறிக்கிறோம் அப்படின்னா இதுக்கு இந்த மறிக்கிறதுக்கு எதிர்ப்பறை சொல்லு அமரம். அமரர்களாயிட்ட அமராயிட்டன் அப்படின்னா இந்த அமரர் அப்படின்னா தேவர்களுக்கெல்லாம் பேர். காரணம் என்ன அப்படின்னா இவர்கள் அமுதம் சாப்பிட்டதுனால, அமிர்தம் அப்படின்னாலே மிருதம்னாலே மறிக்கிறது சாகிறது, அமிர்தம் அப்படின்னா சாவில்லாத நிலையை அடையிறது. இங்கே நாம் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த சாவில்லாத நிலை அப்படின்னா அது ஏதோ கடையில் கிடைக்கிற ஒரு குளிர்பானம் மாதிரி அதை வாங்கி குடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா உடனே நாம் சகாதாயிடுமா அப்படிங்கிறப்பல இல்லை. ஏன்னா நமக்கு இந்த புராண கதையெல்லாம் கேட்டால் அப்படி தான் நமக்கு தெரியும். இதுக்கு வேதாந்த ரீதியாக என்ன அர்த்தம் அப்படின்னா, அமரர்கள் அமரர்கள் அழிவில்லாதவ அப்படின்னா யார் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவை உணர்ந்தவர்களோ, ஆத்ம ஜானி ஆன்ம ஜானி ஆன்ம ஜானி சொல்லுமே, ஆன்மீகம் அப்படின்னாலே அதான். எல்லார் உள்ளுக்குள்ளேயும் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் என்ன ஒரு சக்தி இருக்குது, ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதுனால தானே இத்தனையும் நடக்கிறது. ஆச்சரியமான இருக்குது ஒவ்வொன்றத்தையும் பார்த்தா. ஒரு விதையை மண்ணில் போட்டோம் அப்படின்னா அது பெரிய மரமாக எப்படி வருது, அதில் அப்புறம் காய்க்கிறது பழுக்கிறது, இப்படி ஒவ்வொன்றுத்தையும் எடுத்து பார்த்துப்போம். அசையும் பொருளாக இருக்கட்டும், அசையா பொருளாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், விலங்கினமாக இருக்கட்டும், எந்த ஒரு ஜீவராசிகளாக இருக்கட்டும், அது அத்தனையும் ஏதோ ஒரு இயக்கத்துக்கு இயக்குங்கிறது. ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருந்து தானே இத்தனையும் இயக்கிறது. அது என்ன அதை ஆராய்ச்சி பண்ணி அதை விசாரித்து தீர ஆலோசித்து அதை உணர்றதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. பகுத்தறிவுன்னா என்ன? பகுத்து பார்த்து, ஏன்னா நாம் எல்லாத்தையும் வெளியில் இருக்கிறது தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது தான் நாம் பார்க்குறோம், அதைத்தான் நாம் நம்புகிறோம். ஆனால் இந்த கண்ணுக்கு தெரியாதையும் உள்ளுக்குள்ளே ஒரு சக்தி இருக்குது. இப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச மனுஷனாகவே இருப்போம், நம்மளை உருவத்தை பார்த்தா தெரியறது. ஆனால் இந்த உருவத்துக்குள்ளே இத்தனை இயக்கம் இருக்கே, இவ்வளவு காரியம் செய்கிறது, எந்த சக்தி அது? அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற சக்தியை நம்மளால் பார்க்க முடியறதோ? அது எப்படி இருக்கும் யாருக்கானும் தெரியுமா? அது கருப்பாக இருக்குமா, ஷேப்பாக இருக்குமா, ஆணாக இருக்குமா, பெண்ணாக இருக்குமா, என்ன மாதிரி இருக்கும் தெரியல. பெரிய மர்மம் இதெல்லாம். அப்படி உள்ளுக்குள்ளே இருக்கிற அதை அப்போ என்ன பகுத்தறியறதுன்னா பிரித்து தெரிஞ்சுக்கிறது. என்ன, இப்போ வெளியில் இருக்கிற இதெல்லாம் பார்த்துட்டும் இதுதான் அப்படின்னு இல்லாத இது அத்தனைக்கும் உள்ளுக்குள்ள சக்தியா சித் சக்தியா ஏதோ ஒன்று இருக்கே, அது என்ன அப்படின்னு தேடி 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 பார்த்து ஆராய்ஞ்சு பார்த்து அதை உணர்றதான். அப்படி அது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சக்தி என்ன, அந்த இயக்கிற சக்தி என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுனுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறதுக்கே எந்த உலகத்துலேயும் எந்த ஒரு அதிசயமும் இல்லை. அதை தெரிஞ்சுக்காத வரைக்கும் உலகத்தில் எந்த உலகத்தில் இருக்க என்ன அதிசயத்தை பார்த்தாலும் ஆச்சரியப்பட்டாலும் சாதிச்சாலும் பலன் இல்லை. அப்படி அந்த ஆத்ம ஞானத்தடைய ரமணர் முதலான மகரிஷிகள்லாம் இது நான் யாருன்னு விசாரம் பண்ணுன்னா என்ன சொன்னால், அந்த உள்ளுக்குள்ளே நீங்கிறது வெறும் உடம்பு மட்டும் இல்லை, என்ன இன்னைக்கு இருந்தது நாளைக்கு ஆள காணோம், அவ்வளோதான். நம்ம பிராணன் போயிடுத்து அப்படின்னா கொண்டு இடுகாட்டில் வச்சுட்டா சுடுகாட்டில் போயிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் நினச்சாலும் அந்த உருவத்தை திருப்பி பார்க்க முடியாது, என்ன முயற்சி பண்ணாலும். அப்படி நாம் பிரித்து தெரிஞ்சுக்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சித் சக்தி, சித் சக்தி அப்படின்னு, அதுதான் ஆத்மா ஆத்மா அப்படின்னு சொல்லி அதையே பரமாத்மா அப்படிங்கிறோம். அதை நமக்குள்ளே இருக்கிறதே இயக்கிறதே அதை ஜீவாத்மா அப்படின்னு சொல்கிறோம். இதைத்தான் அத்வைதம் முதலான வேதாந்த சித்தாந்தங்கள்லாம் நமக்கு நிரூபணம் பண்ணி காமிக்கிறது. ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு எத்தனை மகான்கள் எத்தனை மகான்கள் வந்து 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 பல விதத்திலையும் பல கோணங்கள்லேயும் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி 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 நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஒரு மருந்து இருக்குது அப்படின்னா அந்த மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த வியாதி என்ன, அதுக்கு என்ன, அதோட தன்மை என்ன, அது எதனால் அதை குணப்படுத்தலாம் அப்படின்னு என்னெல்லாமோ சோதனை சாலையெல்லாம் எத்தனையோ விஞ்ஞானிகள்லாம் ஆராய்ச்சி பண்ணி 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 கடைசியில் ஏதோ ஒரு மருந்து ஒன்று கண்டுபிடிச்சி நமக்கு குணப்படுத்துகிறாப்புல தான் ஆன்மீகவாதிகளும்.
மகான்களும் ரிஷிகளும் என்ன பண்ணா, இதைத்தான் பண்ணா. விஞ்ஞானத்து மூலியமாக நம்ம வெளியில் கண்ணுக்கு தெரியறது ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா, மெய்ஞானத்துக்கு மூலியமாக இந்த கண்ணுக்கு தெரியாது இந்த கண்ணுக்கு அப்பாற்பட்ட விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி சொன்னோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை உணர்றது தான் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவாக இருக்கிறது தான் அழிவில்லாதது. அதுக்கு அழிவே கிடையாது. காரணம் என்ன? அதுதான் சக்தி. அந்த சக்தி அதுதான் அமராய நமஹா அப்படின்னா, அப்படி யார் உணர்ந்தவனோ அவனுக்கு அப்புறம் மரணம் இல்லை. அப்போ மரணம் இல்லை அப்படின்னா அந்த உடம்பு இருக்குமா அப்படின்னா, உடம்பு போனால் போட்டோம். இப்போ ஒரு சட்டையை போட்டுக்கிறோம், அது கிழிஞ்சு போயிடுது அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு அதுக்காக நம்ம என்ன லட்சியம் பண்ணுறோமா என்ன? இல்லை வருத்தப்படுறோமா? இல்லை, அதை விட நல்ல சட்டையை தூக்கி போட்டுக்கிறோம் புதுசாக வாங்கி. அதை போல தான் இந்த ஜீவனும் ஆத்மாக்களும் என்ன பண்ணுறது, ஒன்று போச்சுன்னா இன்னொன்று, ஒன்று போச்சுன்னா இன்னொன்று வச்சுண்டு இப்படி இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சக்தியை உணர்றது தான் அழிவில்லாத தன்மை. அப்படி அந்த சக்தியாக இருக்கக்கூடியவர் இவர் இருக்கிறது மட்டும் இல்லை, நாமளும் இதுக்கு முயற்சி பண்ணி அந்த ஆன்மீகவாதி ஆன்மீகவாதி அப்படின்னா முமுக்ஷு முமுக்ஷு அப்படின்னா மோட்சத்தில் விருப்பமுடையவன் அப்படின்னா இதுதான் அந்த ஞான வழியில் போய் தன்னைத்தானே உணர்றது, அதுக்கு அருள் செய்யக்கூடியவர். அதனால் இவர் அழிவில்லாதவராக இருந்தால் தானே அடுத்த வாழையும் அழிவில்லாத பண்ண முடியும். அதனாலேயே இவருக்கு அமராய நமஹ அப்படின்னு அழிவில்லாதவர் அப்படின்னு இன்னொரு அர்த்தத்துலேயும் சொன்னால் முன்னாலேயே இவருக்கு சொல்லியிருக்கு, ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியை யாம்பாட மணிவாசக பெருமான் சொல்கிறாரே. அவர் எங்கே ஆரம்பிச்சதுன்னே தெரியல, அதனால எங்கே முடியறதுன்னு தெரியாது. அப்போது அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை அப்படின்னாலே அது அழிவில்லாது தானே. அதனால அமராய நமஹா அப்படின்னு சொல்கிறது. அடுத்த 960வது திருநாமம் ஓம் ஈட்யாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் போற்றுதற்குரியவர் அப்படின்னு அர்த்தம், பாராட்டத்தக்கவர் அப்படின்னு அர்த்தம். நாமளும் தான் பாராட்டுறோம் எல்லாரையும், நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ எல்லாரையும் பாராட்டுவோம், நமக்கு யாரை பிடிக்கலையோ எல்லாரையும் தூஷிப்போம். ஆனால் உண்மையாகவே ஒருத்தரை பாராட்டணும் அப்படின்னா அவருக்கு நிஜமாகவே இந்த யோகியதை இருக்க தகுதி இருக்கணும் இல்லையோ. தகுதி இருக்கிறவள்கிட்டன்னா பாராட்டணும், தகுதி இருக்கிறவள்கிட்டனா பாராட்ட பெறணும். அப்படி போற்றுதற்குரியவர் பாராட்டத்தக்கவர் யார் அப்படின்னு இவர்தான். ஏன் இத்தனை நாமங்களில் பார்த்துன்னு வரமே அவரோட பெருமைகளை, இத்தனை நாமங்களில் பார்த்துன்னு வரமே, இன்னும் எத்தனை நாமம் இருக்குது, இன்னும் எத்தனை புகழ் இருக்குது அவருக்கு அப்படின்னா, ஒரே ஆள்கிட்ட ஒத்தட்டு இத்தனை விஷயம் இருக்குமா, இவ்வளவு பெருமைகள் இருக்குமா அப்படின்னா அப்போ அவரைத்தானே பாராட்டாத உலகம் விடுமா?
அதனால் இவ்வளவு மகிமை நிறைந்தவராக இருக்கிறதுனால பாராட்டத்தக்கவர் அப்படின்னு. பாராட்டத்தக்கிறதுல முன்னமே சொன்னேன், இவருக்கு இவ்வளவு சக்தி இருந்தும் அதை பெரிய படாடவமாக காமிச்சிக்காத எளிமையாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு. அதே போல் இவர்கிட்ட என்ன குணம் அப்படின்னா, என்ன ஒரு நல்லவாளாக இருந்தால் இவர் காப்பாற்றுறார், அருள் செய்கிறாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்மள்கிட்ட குறை இருந்தாலும் நாம் தவறு பண்ணினாலும் அதை மன்னித்து அருள்றது தான் அவரோட பெருமை. அதுதான் குணம். நம்மள்கிட்ட குறை இருந்து தவறு பண்ணினா கூட அதையும் மன்னித்து அருள்றார் அப்படின்னு அவரை பாராட்டாத யாரானு இருக்குமா உலகம்? நாமளே சொல்லுவோம், யாராக இருந்தாலும் நம்ம பழகிறதுல இருந்தால் என்ன தான் சொல்லுங்க சார், சார் அவர் அவர் தான் சார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவர் நம்மளோட குறைகளையும் பார்த்து மன்னித்து அருளக்கூடியவர் அப்படின்னு. அப்படி ஒரு லீலை தான் வாத்தியத்தை ஒலிக்கச் செய்த லீலை அப்படின்னு. ஆரூரில் தியாகேஷ பெருமான் என்ன பண்ணார், கமலாம்பிகையோட திருவிழா நடக்கிறது. திருவிழாவில் தியாகேஷ பெருமானுக்கும் கமலாம்பிகைக்கும் திருமணம் நடக்கிறது. இந்த கல்யாண விழா, கல்யாண வைபவம் நடக்கிறது. யார்? சோழ ராஜாக்கள்லாம் பண்ணி வைக்கிறா இல்லையா? எவ்வளவு கோலாகலமாக நடந்திருக்கும் அப்படிங்கிறத நாம் பார்த்துக்கலாம். இந்த தியாகேஷ பெருமான் கல்யாணம், திருக்கல்யாண உற்சவம் அப்படின்னா அவ்வளவு பிரமாதமாக நாடே கொண்டாடுறது. அதுவும் அரசர்கள்லாம் பண்ணான்னா எவ்வளவு பெருசாக இருக்கும். அப்படி அத்தனை வாத்தியங்கள்லாம் ஒலிக்கிறது. என்னென்னலாம் வாத்தியங்கள்லாம் ஆரூரில் ஒலிக்கிறது, என்னென்ன வாத்தியங்கள்லாம் அவ உபயோகப்படுத்தினா திருவிழாக்கு, என்னென்ன வாத்தியங்கள்லாம் ஒலிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கல்வெட்டுலேருந்து இருக்குது. மன்னர்கள் காலத்தெல்லாம் இருந்தார் முத்துசாமி தீட்சிதர் அப்படின்னு சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருத்தர் இந்த தியாகேச பெருமானோட பெருமையெல்லாம் பாட்டா பாடுறதே இதெல்லாமும் சொல்கிறார். என்னென்ன வாத்தியங்கள்லாம் ஒலிச்சது இருக்குது இப்படிலாம். அப்படி எல்லா வாத்தியங்களும் மங்களகோஷம் பண்ண அமக்களமாக கல்யாண திருவிழா நடந்துட்டுருக்கு. அப்படி இருக்கிறதே இதை பார்த்தார் ஒரு மதத்வேஷி. அவருக்கு இதெல்லாம் வெறுப்பாக இருந்தது, என்ன இவ இப்படிலாம் கூத்தடிக்கிறா அப்படின்ட்டு. அவரோ ஒரு மந்திர சக்தி உடையவர், மந்திரவாதி. அதனால் என்ன பண்ணினார், அவருக்கு சகிக்கலை, இது பொறுக்க முடியல. அதனால் என்ன பண்ணார், இந்த வாத்தியத்தெல்லாம் என்னதான் இவ பண்ணினாலும் ஒலி வராத பண்ணிட்டார். மந்திர சக்தினால இப்படிலாம் பண்ணலாம், பண்ணிட்டார். ஒலி வராத போயிடுத்து. எல்லாரும் திருக்கல்யாணம் நல்ல விஷயம், நல்ல சமயத்தில் கெட்டி மேளம்லாம் கொட்டணும் அப்படின்னா என்னதான் இவ அடித்தாலும் சத்தமே வரமாட்டேங்கிறது. இப்படி திடுதிப்புன்னு ஆயிடுத்துனா என்ன ஆகிடும்?
எல்லாரும் பார்த்தா என்ன நல்ல சந்தர்ப்பத்தில் திருக்கல்யாணத்தும் போது இப்படி வாத்தியங்களை இத்தனை வாத்தியங்கள் ஒலிச்சாலும் ஒன்றுத்துலேருந்தானும் ஒரு சத்தமும் வரலையே அப்படின்ட்டு இது என்ன மாயமாக இருக்குன்னு எல்லாரும் பிரமிச்சு போகிறா. பிரமிச்சு போனால் ராஜா பார்த்தார், தியாகேச பெருமான்ட்ட வேண்டிக்கிறார், இது என்ன இப்படி ஒரு சோதனை, இது மாதிரி வந்ததே கிடையாதே, நல்ல சந்தர்ப்பத்தில் திருமணம் விழாவில் இப்படி வாத்தியம் ஒலிக்காது போச்சு, இது யாரோட வேலையாக இருக்கும், என்ன ஆச்சு, என்ன குறைன்னு தெரியலையே அப்படின்னு மனமுருகி வேண்ட எந்த மந்திரவாதி சகிக்காத இந்த வாத்தியத்தோட ஒலியெல்லாம் மந்திர சக்தினால கட்டி போட்டாரோ என்ன ஆயிடுத்துன தியாகேச பெருமான் அந்த ஆளுக்கு வயிற்று வலி வராப்புல பண்ணிட்டார். வயிற்று வலி வந்தது, துடியாக துடிக்கிறார், துடியாக துடிச்சார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதாவது நமக்கு ஒரு ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமை வந்துடுத்து, கஷ்டம் வந்துடுத்துன்னா அப்போ நாம் வந்து கொள்கையெல்லாம் பார்க்க மாட்டோம், என்ன வேணால் சீந்தா போகிற கஷ்டம் அப்படின்னு. அதனால் இவர் என்னெல்லாமோ பண்ணி பார்த்து கடைசியில் முடியாத என்ன பண்ண தியாகேச பெருமான் காலில் வந்து விழுந்தார். நான் பண்ணினது தப்பு, ஏதோ ஒரு அசையினால் நான் பண்ணிட்டேன், பொறாமையினால், மன்னிக்கணும் மன்னிக்கணும் அப்படின்னா ஆச்சரியம் என்னென்ன எல்லாரும் பார்த்து ஆச்சரியம், ஓ இந்த ஆள் பண்ண வேலை தானா அப்படின்னு. நமக்கு இருந்தால் எவ்வளோ கோபம் வரும், அந்த ஆளை எப்படி தண்டிக்கணும்னு தோணும். ஆனால் என்ன ஆச்சு, தியாகேச பெருமானோட கருணையினால் அவருக்கு வயிற்று வலி தீர்ந்து போச்சு. இது ராஜா முதலான எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது, என்ன இவ்வளவு ஒரு கெடுதல் பண்ணியிருக்கார், இவருக்கு எப்படி வயிற்று வலி தீர்ந்தது அப்படின்னா அதுக்கு அசரீரியாக தியாகேச பெருமான் பண்ணுறார், அவர் என்ன தப்பு வேணால் பண்ணியிருக்கலாம், ஆனால் கடைசியில் வந்து விழுந்தது எங்கே, என் காலில் விழுந்தார். அதனால் என் சந்நிதிக்கு வந்து என் பார்வைப்பட்டு கொடுத்துன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் அவன் நல்லவன் தானே வழியே, அவனோட பாவம் போகுமே வழியே அவனுக்கு தண்டனை கிடையாது அப்படின்னு. இப்படி இருக்கிறவரை பாராட்டாத போற்றாத வேறு யாரை போராட்ட முடியும்? அதனால தான் ஈட்யாய நமஹ பாராட்டத்தக்கவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.